पूर्वरूपं शिशोतवरूपं यथा सन्तिः गजाननं कामं युह्यति प्रथम्
மதோ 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 அந்தகந்தாத்யா ஏதஸ்ய அங்கோஹோந்தயாभ्यम्
ஒரே தேவையில்ல, பத்து நாளைக்கு இந்த பத்தே போதும். பெருமாள் கதை பண்ணி போடு.
தோற்றும் உமைக்கே சென்றார்
கடலை கணங்கள் பலகலந்து பெற்றார் திரளழியச் சென்று செவி செய்யும் குற்றம் ஒன்றில்லாத கோவலதம் பொற்கொடியே குற்றல பணிகொள் குணமயிலே போதலாய்.
தோழிமார்கள் எல்லாரும் வந்து நீ முற்றம் புகுந்து முயல்வந்தன் பேர்பாட சிந்தாதே பேசாதே செல்வ பெண்டாட்டி நீ எற்றைக்கு உறங்கும் பொருளேலோர் என்பாவாய்.
கற்றெருமை கன்றுக்கிறங்கு நினைத்து முளை வழியே நின்று வாழ்தோர நனைத்துள்ளன் சேராக்கன் நற்செல்வன் தங்காய் பனித்தலை வீழனின் வாசல்களை பற்றி
சினத்தினால் தென்னிலங்கை கோமானே செற்ற மனத்துக்கு இனியானை பாடவும் நீ வாய்ந்திரவாய் இனிந்தாய் எழுந்திராய் ஈதென்ன பேருறக்கம் அனைத்திலும் தாராய் கழிந்தேனோ என்பாவாய்.
அள்ளி வாய்ந்தானை பொல்லா வழக்கனை கிள்ளி களைந்தானை கீர்த்தமை பாடிப்போய் பிள்ளைகள் எல்லாரும் பாவை களம்புக்கார் வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிட்டு
உள்ளம் சிலமனதான் போதரி கண்ணினாய் குள்ள குளிர குடந்தி நீர் ஆடாதே பள்ளி கிடத்தியோ பாவாடி நன்னாளால் கள்ளம் தவிர்ந்து கலந்தேலோர் என்பாவாய்.
எங்கள் குளக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கல் நீர் வாய் நெகிழ்ந்த அம்பள் வாய் பூம்பினகான் செங்கல் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சந்திடுவான் போலங்கார்.
எங்களை முன்னம் எழுப்புவாய் வாய் பேச நங்காய் எழுந்திராய் நாணாதாய் நாவுடையாய் நங்கொடு சக்கரம் ஏந்த நிற்பன செய்து இல்லாதிகள் முற்றத்துள் உய்த்தவன் என்னை புறம் புல்குவான் உம்பர்கோன் என்னை புறம் புல்குவான்.
கற்பகக்காவை
மூத்தவனை செய்து இல்லாதிகள் முற்றத்துள் உய்த்தவன் என்னை புறம் புல்குவான் உம்பர்கோன் என்னை புறம் புல்குவான்.
ஆட்சியனன்றாழிப்பிரான் புறம் மூழ்கிய மெய்த்தடந்தோழி சொல் விட்டு சித்தன் மகிழ்ந்து ஈத்த தமிழிவை இறைந்து வல்லவர்.
ஈத்த தமிழிவை ஈரைந்தும் வல்லவர் வாய்த்த நன்மக்களை பெற்று மகிழ்வரே.
ஆட்சியனன்றாழிப்பிரான் புறம்புழ்கிய வெய்த்தடந்தோழி சொல் விட்டு சித்தன் மகிழ்ந்து ஈத்த தமிழிவை ஈரைந்து வல்லவர் வாய்த்தரன் மக்களை பெற்று பல்லாண்டு பல்லாண்டு பல்ல பல கோடி நூறாயிரம் பல்லாண்டு உன் சேவடு செவிலிருக்காப்பு
ஈத்த தமிழிவை ஈரைந்தும் வல்லவர் வாய்த்த நன்மக்களை பெற்று மகிழ்வரே. பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பலகோடி நூறாயிரம் பல்லாண்ட தென்தோல் மணிவண்ணா சேவடி செவ்விய திருக்காப்பு அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு.
வடிவாகனின் வளமார்பினில் வாழ்கின்ற மங்கையம் பல்லாண்டு.
வடிவார் சோதி வளத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு. படைபோர்க்கு பொக்கு முழக்கம் பாஞ்சனும் வல்லாண்டு.
சர்வதே சதாகாலே சத்யா.